இது என்ன கால கொடுமையே தெரியலப்பா. தப்பு செய்கிறவங்க தலை மேலே நிற்கிறாங்க, தப்பே பண்ணாதானே காலுக்கு கீழே நிற்கிறான். என்ன செய்கிறது? இது எதுக்கு சொல்கிறேன்னா, ஃபஸ்ட்டு நம்ம யாரையுமே நம்பக்கூடாது, சரிங்களா? யாரையுமே நம்பக்கூடாது. அப்படி நம்ம நம்பணும்னு வச்சுங்களேன், ஆப்பு கேள்விப்பட்டிருக்கீங்களா? சூப்பு இல்லை, ஆப்பு வச்சு விட்ருவாங்க. நம்ம அவங்கக்கிட்ட நம்பி நம்மளுடைய பர்சனலை சொல்லலாம், எல்லாத்தையுமே சொல்லலாம். சங்கு ஊற்றுவாங்களா, ஊ எப்படி இப்படியா, சாரி இதை இப்போ ஊதி காட்டுறோம், ஊ அப்படி ஊதுவாங்க. ஊதி நல்லா தூத்தி விட்ருவாங்க. எதுக்காக சொல்கிறேன்னா, அனுபவிச்சுக்கிட்டு இருக்கேன், அதனால் சொல்கிறேன். அதனால் என்ன சொல்ல வரடி அப்படின்னு கேட்காதீங்க, நானே சொல்லிடுறேன். யாரையும் நம்பாதீங்க. அது யூடியூப்பாக இருக்கட்டும், இன்ஸ்டாகிராமாக இருக்கட்டும், ஃபேஸ்புக்காக இருக்கட்டும், எந்த புக்கும் இருந்துட்டு போகட்டும்பா, சரியா? உங்கள் சொந்தக்காரங்களே இருந்துட்டு போகட்டுமே, ஃப்ரெண்டாகவே இருந்துட்டு போகட்டுமே. ஏன் என்ன சொல்லணுன்னா வேணாம், சொல்ல வேணாம். உன் கூடயே இருந்து குழியை வச்சு விட்ருவாங்க. அதனால் யாரையும் நம்பாதீங்க, நம்மளுடைய பர்சனலை சொல்லாதீங்க, சரியா? அப்புறம் இன்னொரு விஷயம் சொல்லணும். ஒரு பொண்ணை ஒருத்தவன் லவ் பண்ணுறான்னா, அந்த பொண்ணை பிடிக்கலன்னா, அந்த பொண்ணு கோவத்தில் இருக்கிறாளோ, விலகி இருக்கிறாளோ, இல்லை பிடிக்கலன்னு போகிறாளோ, என்ன செய்வாங்க? சரி, நம்ம பேசணும், ஃப்ரெண்டு, ஒரு லவ்வரு, இல்லை அக்கா, இல்லை தங்கச்சி, இல்லை தெரிஞ்ச பொண்ணு நம்மள்ட்ட பேசுனாங்க, அவங்கக்கிட்ட நம்மக்கிட்ட பேச பிடிக்கல, அவங்க விலகி போயிட்டாங்க, அப்படியே விட்டுற வேண்டியதானே? அவங்கள கரவங்கட்டி கரவங்கட்டி போட்டு தள்ளிக்கிட்டே இருக்கிறாங்க. அது அன்பா? அது பாசமா? பாசமா பாசமா வேஷமானு கமெண்ட் பண்ணுங்க. ஒருத்தர் மேலே அன்பு வச்சுருந்தா அவங்கள காயப்படுத்தக்கூடாது, கஷ்டப்படுத்தக்கூடாது, காட்டி கொடுக்கக்கூடாது. அது அக்காவாக இருக்கட்டும், ஃப்ரெண்டாக இருக்கட்டும், லவ்வராக இருக்கட்டும், தெரிஞ்ச பொண்ணாக இருக்கட்டும், யாரும் இருந்துட்டு போகட்டும்பா. ஃபஸ்ட்டு அன்புன்னு ஒரு வார்த்தையை நம்ம வச்சிட்டோன்னா, ஃபஸ்ட்டு அவங்கள மனசை காயப்படுத்தக்கூடாது, காட்டி கொடுக்கக்கூடாது. இன்னொன்று சொல்லலாம், கூட்டியும் கொடுக்கக்கூடாதுன்னு கூட சொல்லலாம். அதுதான் அன்பு. சும்மா டார்ச்சர் பண்ணி கொல்றதுக்கு பேர் அன்பு கிடையாது. இதை யாருக்கடி சொல்கிறேன்னு கேட்குறீங்களா? பொதுவாக சொல்கிறேன். நான் சொல்கிறது கரெக்டா இல்லையா? கமெண்டில் சொல்கிறீங்களா? சொல்லுங்கள்.